வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் டியூப் தமிழ் சார்பாக நத்தார் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இயேசு பிரான் பிறந்த பெத்லகேம் நகரில் இந்த முறை நத்தார் பண்டிகைகள் தவிர்க்கப்பட்டுள்ளன, கொண்டாடப்படவில்லை. இது வரலாற்றில் இடம்பெறுகின்ற முக்கியமான விடயம். பெத்லகேம் நகரில் இயேசு பிரான் பிறந்தார். அவர் பிறந்த இடத்தில் அவருக்குரிய பிறந்த தினம் இந்த முறை கொண்டாடப்படவில்லை என்பதற்கான காரணம், பாலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான போர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஆரம்பித்தது. அந்த ஆரம்பமான போரின் பின்னர் ஹமாஸ் அமைப்பினால் பெத்லகேம் நகரம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இந்த முறை அங்கே கொண்டாட்டங்கள் இல்லை என்று பெத்லகேம் நகர மேஜர் அறிவித்திருக்கின்றார் உத்தியோகபூர்வமாக. ஆனால் உலகம் முழுவதும் கத்தோலிக்க மக்கள், கிறிஸ்தவ மக்கள் சிறப்பான முறையில் வெகு கோலாகலமாக இயேசு பிரானின் பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நேற்று நள்ளிரவு 12 மணி முதல் பாலன் பிறப்பின் மகிமை தொடர்பாக, சிறப்பு தொடர்பாக அனைத்து தேவாலயங்களிலும் விசேடமான பூஜை வழிபாடுகள், கீதங்கள் எல்லாம் ஒலிக்க கேட்டன. இந்த சந்தோஷமான நிகழ்வு உலகம் முழுவதுமாக இடம்பெற்றது. இலங்கையிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தன்னுடைய நத்தார் பண்டிகை வாழ்த்து செய்தியை இலங்கை வாழ் மக்களுக்கு தெரிவித்தது மட்டுமல்லாமல், colombo கோட்டையில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் அதை சூழவுள்ள எல்லா இடங்களும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை கால நிகழ்வுகளுக்கான ஒழுங்கு சிறப்பான டெக்கரேஷன் எல்லாம் போடப்பட்டு முப்படையினர்கள், போலீசார் எல்லோரும் அங்கு அழைக்கப்பட்டு சிறப்பான இராணுவத்தினருடைய இசைக்குழுக்கள் மூலமான கரோல் கீதங்கள் ஒலிக்க விடப்பட்டு மிகவும் வெகு கோலாகலமாக விமர்சையாக ஏற்பாடாக இருக்கிறது. பெரும்பாலும் இன்று மாலை 7 மணிக்கு இன்னும் விசேட நிகழ்ச்சி அங்கு இடம்பெறவிருப்பதாக ஜனாதிபதி அறிய தந்திருக்கின்றார். எங்களுடைய பாவங்களை போக்கி ஒரு மீட்பராக அவதரித்த இயேசு பிரான் உலக மக்கள் எல்லோருக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இடம்பெறுகின்ற அத்தனை துன்பங்களையும் தாங்கக்கூடிய ஒரு வல்லமையை தந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒழுக்கம் என்றால் என்ன, நற்பண்பு என்றால் என்ன, மன்னிப்பு என்றால் என்ன, சகோதரத்துவம் என்றால் என்ன, சக மனிதர்களை மனிதநேயத்துடன் பார்ப்பது என்றால் என்ன, எப்படி என்ற விடயங்கள் எல்லாம் இயேசு பிரான் கற்றுக் கொடுத்ததாக அறியப்படுகிறது. அவ்வாறான ஒழுக்கமுள்ள ஒரு சமுதாயத்தை கொண்டு வர வேண்டும் என்ற விடயத்தையும், குற்றங்களை உன்னிலிருந்து நீ காணத் தொடங்கு, மற்றவர்களிடத்தில் நீ காணாதே என்ற விடயங்களை சொல்லுகின்ற பல உதாரண கதைகள் எல்லாம் நாங்கள் இயேசு பிரானிடமிருந்து கற்றிருக்கிறோம். எனவே அந்த விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு பிறக்கவிருக்கின்ற 2025ஆம் ஆண்டில் சிறப்பான முறையில் மனிதர்களாக நாங்கள் வாழ வேண்டும். 2025ஆம் ஆண்டு பெத்லகேம் நகரில் சிறப்பான முறையில் இனிமேல் இல்லை என்ற அளவிற்கு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் இடம்பெற வேண்டும் என்பதுதான் உலக மக்களின் எதிர்பார்ப்பும் ஆவலாகவும் இருக்கிறது. அதை நாங்களும் விரும்புகிறோம். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம். மீண்டும் ஒரு முறை நத்தார் பண்டிகை வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.